Bigg Boss தமிழில் இன்றைக்கி சாண்ட்ரா எவிட் ஆனதுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் அவங்களோட ப்ரொஃபைலில் லைவ் வந்துட்டாங்க. ஸோ லைவ் வந்ததுக்கப்புறமே யாரை பற்றி ஷேர் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வியானா, ரம்யா அண்ட் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா பற்றி சம கோவமாக ஒன்று ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஸ்டோரியில் என்ன போட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தப்பான நரேட்டிவ் பை டெய்லர் அங்கிள் பொய்யான அனகொண்டா ரம்யா அண்ட் ஸ்ரீநாகினி அபவுட் சாண்ட்ரான்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. ஸ்ரீநாகினி மேபி பார்த்தீங்கன்னா அப்சராவாக இருக்கலாம். கடைசியில் இவங்க எல்லா பேருமே பிஆர் சொன்ன மாதிரி மக்களை மேனிபுலேட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு இதை வந்து திவ்யாவை மென்ஷன் பண்ண மாதிரி இருக்கு. எந்த விஷயத்துலன்னு பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா வந்து திவ்யா அண்ட் Prajin ரிலேஷன்ஷிப்பை சந்தேகப்பட்டதா ரம்யா அண்ட் பார்த்தீங்கன்னா வியானா அவங்க ரெண்டு பேருமே திவ்யாட்ட போட்டு கொடுத்து அதை சாண்ட்ரா வந்து தப்பாக அலகேஷன் வச்சாங்கன்னு சொல்லிட்டு ஃப்ரேம் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால இவங்க மூணு பேருமே சேர்ந்து அண்ட் அது மட்டும் இல்லாமல் திவ்யாவோட பிரியார் எல்லாமே சாண்ட்ராவை நெகட்டிவாக ஃப்ரேம் பண்ணிட்டு தான் அந்த ஸ்டோரியில் மென்ஷன் பண்ணியிருக்கு. பட் கவலைப்படாதீங்க அக்கா, உங்களுக்கு உண்மையான ஃபேன்ஸ் இருக்கும், எப்பயுமே நாங்கள் உங்களுக்கும் பிரஜினுக்கும் தான் சப்போர்ட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு அந்த ஸ்டோரியில் அவங்களோட ஃபேன் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்டோரியை ஃபஸ்ட் டைமாக பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா அவங்களோட ப்ரொஃபைலில் ஷேர் பண்ணியிருக்காங்க.